Welcome to Thanga Thamizhachi. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அன்பு சகோதரி ஃபரிதா பானு. இன்றைய தயாரிப்பு இன்றைக்கி ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம ரெடி பண்ணுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு. அதுக்காக இதை ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்து கழுவி காய வச்சு சில பொருட்கள் பச்சையாக போட்டிருக்கோம். சில பேருக்கு பொருட்கள் வந்து காஞ்சது வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாத்தையும் இப்போது தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்சு என்னென்ன பொருள் நான் காட்டுறேன் உங்களுக்கு. நிறைய மூலிகைகள், 25க்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்து இந்த எண்ணெய் தயாரிச்சிருக்கோம். இந்த எண்ணெய் வந்து முடி கொட்டுற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த முடி கொட்டுற ப்ராப்ளத்துக்காக தீர்வுக்காக தான் இந்த எண்ணெயை தயாரிச்சிருக்கோம். முடி பலகீனமான முடிக்கெல்லாம் கொட்டிட்டு இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது புது முடி ஸ்ட்ராங்காக முளைக்கும் நமக்கு. அதுக்காக தான் இந்த எண்ணெயை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையான இந்த எண்ணெய் தேவைன்றவங்க வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எண்ணெய் நாங்கள் வீடு தேடி நாங்கள் தெரிவிக்கிறோம் இந்த எண்ணெயை. ஹெர்பல் ஹேர் ஆயில் தயாரிக்க தேவையான பொருட்கள்: வெட்டி வேறு, நந்தியாவட்டை, ஆவாரம்பூ, வெற்றிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கற்பூரவள்ளி இலை, சகப்பு செம்பருத்தி, வேப்பிலை, கருவேப்பிலை, வேம்பாலம் பட்டை, ஜடாமுடி, கீழாநெல்லி, முருங்கை இலை, முருங்கைப்பூ, மறிக்கொழுந்து, ரோஜா இதழ், காய்ந்த செம்பருத்தி, கருஞ்சீரகம், கருஞ்சீரகம், வெந்தயம், நெல்லிக்காய், மருதாணி, மருதாணி விதை, கரிசலாங்கண்ணி பவுடர், ரோஸ்மேரி, கற்றாழை, கொஞ்சம் மருதாணி பவுடர். இப்போ தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெய். நல்லா எண்ணெயை காய்ச்சிக்கலாம். இந்த மூலிகைகள்லாம் போட்டு நாங்கள் ஒரு நாள்லாம் 24 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிட்டோம். நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வந்து மிதமான சூட்டில், அதிக சூடு இல்லை, மிதமான சூட்லேயே வச்சு இந்த எண்ணெயை நல்லா காய்ச்சிக்கிட்டோம். இந்த நாங்கள் போட்ட பொருட்கள்லாம் நல்லா அதனுடைய சாரெல்லாம் அதில் இறங்குற அளவுக்கு நிதானமாக காய்ச்சிட்டு அந்த காசின எண்ணெயும் ஒரு 3 இல்லை 4 நாள் நாங்கள் நல்லா ஊற வச்சோம். மொத்தம் 5 நாள் ஊற வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு டே 1 டே ஊற வச்சோம். அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சணும். நாங்கள் அதை பொறுமையாக காய்ச்சணும், அதிக தீ இல்லாமல் காய்ச்சி 4 நாள் அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச எண்ணெயை எடுத்து நாங்கள் ஒன்றில் ஃபில்ட்ரு பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு 4 நாள் மொத்தம் 5 நாள் ஊறினதுக்கப்புறம் தான் ஃபில்ட்ரு பண்ணோம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தோம். அந்த நாங்கள் காய்ச்சினோம் இல்லையா, அது வந்து இந்த பாத்திரத்தில் வந்து அடி பிடிச்சது கிடையாது. நாங்கள் வடிகட்டி வச்சோம் இல்லையா, அந்த சாறு அந்த பவுடர் அந்த சாறுலாம் அதெல்லாம் அடியில் நிற்கிது தேங்கி. இதெல்லாம் அந்த எண்ணெயில் கலந்து நம்ம தேய்ச்சோன்னா நல்லது தான் அது. திரும்பவும் அதில் நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்தோம் இல்லையா, நாங்கள் வடிகட்டணும்னு சொல்லி அந்த வீடியோ வந்து இதில் போடுறதுக்கு மறந்துட்டோம், இதுவாகிடுச்சு, லேட் ஆகிடுச்சு. அதனால் அது மட்டும் போட்டிருக்கோம். இப்போது ரெண்டாவதும் வடிகட்டுறோம். வடிகட்டி எடுத்து இதுக்கப்புறம் இதை பாட்டிலில் போட்டு பேக் பண்ணுவோம். இந்த எண்ணெய் வந்து நல்ல முடி கொட்டுற பிரச்சனையிலேருந்து நமக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கும், நல்ல முடி அடர்த்தியாக நல்லா நீண்டு வளர்கிறதுக்கும், அதுக்கப்புறம் இந்த பொடுகு பிரச்சனை நீங்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த வெள்ளை முடியும் நமக்கு ஓரளவுக்கு கருப்பாகுது. இதில் போட்டு இப்போ இந்த வீடியோ எடுத்து நான் இதை பதிவேற்றம் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதுக்கட்டியும் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்களே, அவங்களுக்குலாம் சில பேர் கொடுத்துருந்தேன். அவங்களாம் 2-3 டேஸ்லேயே நல்லா எனக்கு ரிசல்ட்டு தெரியுது அப்படி இந்த வீடியோ நான் பேசும்போது அவங்க என்கிட்ட அதுக்கு முந்தைய சொல்கிறாங்க, நல்ல ரிசல்ட்டு தெரியுது, நீங்கள் எனக்கு திரும்ப இன்னும் ஒரு பாட்டில் கொடுங்க, 2 பாட்டில் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு திரும்ப பண்ணணும் நான்.
போதுமாப்பா?
இப்போ இந்த மாதிரி நாங்கள் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறோம். உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும், பொடுகு பிரச்சனை இருந்தாலும், இல்லை நிறைய பிரச்சனை இருந்தாலும் இதில் நல்ல தீர்வு கிடைக்கிது.
மூடி போடுறேன்.
நீங்கள் ஒரு தடவை வாங்கி இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இதனுடைய தன்மை தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி நாங்கள் எங்களுடைய சமையல் பொருட்கள், மசாலாக்கள், இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அந்த பொருளை கொடுக்குறோம். எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்களுடைய தயாரிப்புகள் வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போடு, அது கேப் அதையும் ப்ரெஸ்
உங்களுடைய பேராதரவுல அல்ஹம்துலில்லாஹ் இப்போ தான் ஒரு மாதத்துக்குள்ளே தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாம் வாங்குறவங்களாம் பொருட்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வாங்குறாங்க. நீங்கள் ஒரு முறை எங்கள் பொருளை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
போடு போடு.
எங்கள் பொருளுடைய தன்மை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் திரும்ப வாங்குங்க. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் பொருள் வேணும்னாலும் நீங்கள் இந்த பொருள் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் மசாலா பொருட்கள் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த ஹேர் ஆயில் எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது, தெரிஞ்சவங்களாம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் வீடியோவில் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எங்கள் தயாரிப்புகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் உள்ள நிறை குறைகளை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் பொருட்கள் வேணும்னாலும் ஹோம்மேட் பொருள், வீட்டில் தயாரிப்பு, எந்த கெமிக்கலும் இல்லாத பொருட்கள் நாங்கள் தயாரிக்கிறோம். தேவைனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணால் ஆர்டரின் பேரில் நாங்கள் சுத்தமாக சுகாதாரமான முறையில் நாங்கள் செஞ்சு தரோம்.
எங்களுடைய இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வேணும்னாலும் மற்ற மசாலா பொருட்கள் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கி நாங்கள் செஞ்சு கொடுக்க போகிறோம். நாங்கள் செஞ்சு வச்சு பழைய பொருள் கொடுக்கறதில்ல. நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறோம். Thanks for வாட்சிங்.